ஒரு காலத்தில் ஒரு பசுமையான காட்டில் டாம் மற்றும் ஜெர்ரி என்ற இரண்டு தவளைகள் வாழ்ந்தன. அவர்கள் சிறந்த நண்பர்களாக இருந்தனர். டூ குளத்தைச் சுற்றி குதித்து ஒருவருக்கொருவர் சந்தோஷத்தை அனுபவித்தனர். ஒரு நாள் அவர்கள் காட்டை சுற்றி பார்த்து கொண்டிருந்தபோது அவர்கள் ஒரு ஆழமான இருண்ட கிணற்றைக் கண்டார்கள். உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்க ஆர்வமாக அவர்கள் உள்ளே எட்டிப் பார்த்தார்கள். அது மிகவும் ஆழமாக இருந்தது. அவர்களால் அடிப்பகுதியை பார்க்க முடியவில்லை.
டாம் டோட் ஆர்வமாக, இந்த கிணற்றின் அடியில் என்ன இருக்கிறது என்று பார்க்க எனக்கு ஆர்வமாக இருக்கிறது. உள்ளே குதித்து கண்டுபிடிப்போம்.
ஆனால் ஜெர்ரி எச்சரிக்கையுடன், இல்லை, டாம். இது மிகவும் ஆபத்தானது. நாம் காயமடையலாம் அல்லது இன்னும் மோசமாகலாம் என்று எச்சரித்தது.
ஜெர்ரியின் அறிவுரையை கேட்காமல் டாம் உற்சாகத்துடன் கிணற்றில் குதித்தான். கீழே இருட்டில் மறைந்தான். சில நிமிடங்களுக்குப் பிறகு உதவிக்காக டாம் பயத்துடன் கத்துவதை ஜெர்ரி கேட்டான்.
ஜெர்ரி தன் நண்பனைப் பற்றிய கவலையில், பொறு டாம், நான் உன்னை காப்பாற்ற வருகிறேன். என்று குரல் கொடுத்தான்.
உறுதியுடன் ஜெர்ரி ஆழ்ந்த மூச்சை இழுத்துக்கொண்டு கிணற்றில் குதித்தான். கீழே உள்ள தண்ணீரில் டாம் பக்கத்தில் இறங்கும் வரை அவன் பொறுமையாக கீழே இறங்கினான். இருவரும் சேர்ந்து கிணற்றில் இருந்து வெளியேற வழி தேடினர். நீண்ட போராட்டத்திற்குப் பிறகு அவர்கள் பாதுகாப்பாக வெளியே செல்ல ஒரு வழியைக் கண்டுபிடித்தனர். அதனால் நிம்மதியடைந்த அவர்கள் ஒரு வழியாக குளத்திலிருந்து வெளியே வந்தனர்.
டாம் தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டான். டோட் ஜெர்ரி, உங்கள் அறிவுரையை நான் கேட்டிருக்க வேண்டும். எனது ஆர்வத்தால் கிட்டத்தட்ட நாம் ஆபத்தில் சிக்கியிருப்போம்.
ஜெர்ரி சிரித்துக்கொண்டே பதிலளித்தார், பரவாயில்லை டாம், நாம் அனைவருமே தவறு செய்கிறோம். இதில் முக்கிய விஷயம் என்னவென்றால், நாம் ஒன்றாக சேர்ந்து இருந்தால், தேவைப்படும் நேரத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள முடியும்.
அன்று முதல் டாம் அண்ட் ஜெர்ரி இன்னும் நெருங்கிய நண்பர்களானார்கள். எப்போதும் ஒருவரையொருவர் பார்த்துக் கொண்டும் ஒருவர் மற்றவரின் அறிவுரையை கேட்டு அதன்படி நடந்தார்கள்.
கதையின் கருத்து: மற்றவர்களின் அறிவுரைகளை கேட்பது முக்கியம், குறிப்பாக நம்மை பற்றி அக்கறை கொண்டவர்கள். சில சமயங்களில் ஆர்வமும் தூண்டுதலும் ஆபத்தான சூழ்நிலைகளுக்கு வழிவகுக்கும், ஆனால் நண்பர்களின் ஆதரவுடன் எந்த சவாலையும் நாம் சமாளிக்க முடியும்.